ஃப்ரூட்டோபியா என்ற மந்திர பழத்தோட்டத்தில் துடிப்பான பழங்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்கின்றன. புத்திசாலித்தனமான மற்றும் நட்பான தலைவரான ஆப்பிள் அனி தனது பழ நண்பர்களை அவர்களின் தினசரி ரெயின்போ ஜூஸ் பிக்னிக்கிற்காக சேகரிக்கிறார். அவற்றின் சாறுகளின் கலவையிலிருந்து தயாரிக்கப்படும் சாறு ஃப்ரூடோபியாவை வண்ணமயமாகவும் கலகலப்பாகவும் வைத்திருக்கிறது. நண்பர்கள் banana Penny, strawberry Sally, grape Cap மற்றும் அன்னாசி பீட் விளையாட்டுத்தனமாக அன்றைய தினத்திற்கு தயாராகும் போது காட்சி மகிழ்ச்சி மற்றும் நட்பின் தொனியை அமைக்கிறது. நண்பர்கள் ரெயின்போ ஜூஸ் நீரூற்றுக்கு வருகிறார்கள். இது மாயாஜால சாற்றின் கடந்த கால எச்சங்களுடன் மின்னும் ஒரு விசித்திரமான அமைப்பு. ஆனால் அவர்களின் அதிர்ச்சிக்கு அது முற்றிலும் உலர்ந்தது. வானம் சிறிது மங்கத் தொடங்குகிறது. மேலும் பீதி குழு முழுவதும் பரவுகிறது. ஸ்ட்ராபெரி சாலி காட்டிற்குள் செல்லும் சிறிய கால் தடங்களை கவனிக்கிறார். தங்களுடைய வீட்டை காப்பாற்ற தீர்மானித்த பழ நண்பர்கள் பாதையை பின்பற்றி மர்மத்தை தீர்க்க முடிவு செய்கிறார்கள். குழுவானது நிறைந்த ஒரு உயிரோட்டமான ஆற்றை அடைகிறது. மின்னோட்டம் வலுவாக உள்ளது, கடக்க இயலாது. பென்னி தனது நெகிழ்வுத்தன்மையை பயன்படுத்தி ஆற்றின் குறுக்கே ஒரு பாலத்தை உருவாக்குகிறார். கிரேப் கேப் பென்னிக்கு ஆதரவாக திராட்சை சங்கிலியை உருவாக்குவதன் மூலம் நிலைப்படுத்த உதவுகிறது. குழு ஒன்று சேர்ந்து பாதுகாப்பாக கடக்க அவர்கள் மறுபுறம் செல்லும்போது உற்சாகப்படுத்துகிறார்கள். நண்பர்கள் தடிமனான கூரான புதர் அவர்களின் பாதையை தடுக்கிறார்கள். முட்கள் கூர்மையாகவும் அச்சுறுத்தலாகவும் காணப்படுகின்றன. ஆனால் அன்னாசி பீட் முன்னிலை வகிக்கிறது. அவரது கடினமான கூர்முனை வெளிப்புறத்துடன் அவர் கவனமாக புஷ் வழியாக தள்ளி ஒரு பாதையை உருவாக்குகிறார். ஸ்ட்ராபெரி சாலி மாயாஜால விதைகளை விதைத்து மற்றவர்களுக்கு பாதையை எளிதாக்கும் வகையில் மென்மையான பூக்களை துளிர்ப்பதன் மூலம் தனது தொடுதலை சேர்க்கிறார். நட்டி அணியில் ஒரு பளபளப்பான கூட்டின் மீது பெருமையுடன் அமர்ந்திருக்கும் ஒரு சுரங்கத்திற்கு பாதை செல்கிறது. ரெயின்போ ஜூஸ் ஜாடி அவரது பதுக்கல் மையத்தில் உள்ளது. நட்டி தனது வீட்டை அலங்கரிக்க புதையல் என்று தவறாக நினைத்து ஜூஸை எடுத்துள்ளார். பழச்சாறு ஏன் இன்றியமையாதது என்று ஆப்பிள் அன்னி கனிவுடன் விளக்கும்போது நட்டி பிடிவாதமாக அதை திரும்பக் கொடுக்க மறுத்து அதை இறுக்கமாக பற்றிக் கொண்டார். நட்டி தனது கூடு பிரகாசிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து பழ நண்பர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார்கள்.
அவை ஒளிரும் மின்மினி பூச்சிகள் மற்றும் மின்னும் இலைகளை சேகரித்து பளபளக்கும் அலங்காரங்களை உருவாக்குகின்றன. அவர்கள் தங்கள் படைப்பை நட்டியிடம் வழங்கும்போது அவர் சிலிர்த்து ரெயின்போ ஜூஸை திருப்பித் தர ஒப்புக்கொள்கிறார். நட்டி தனது கூட்டில் தனது புதிய அலங்காரங்களை மகிழ்ச்சியுடன் சேர்க்கும்போது நண்பர்கள் ஆரவாரம் செய்கின்றனர். ரெயின்போ ஜூஸை பாதுகாப்பாக கையில் வைத்துக்கொண்டு பழ நண்பர்கள் காடு வழியாக திரும்பிச் செல்கிறார்கள். ஒளிரும் ஜாடி அவர்களின் பாதையை பிரகாசமாக்குகிறது. மேலும் ஒரு காலத்தில் இருண்ட காடுகளுக்கு உயிரூட்டுவது போல் தெரிகிறது. சாற்றின் மந்திரம் வண்ணத்தையும் மகிழ்ச்சியையும் பரப்புகிறது. விலங்குகள் கை அசைத்து விடைபெறுகின்றன. அவற்றின் எழுச்சியில் பூக்கள் பூக்கின்றன. பழத்தோட்டத்திற்கு திரும்பி பழ நண்பர்கள் கவனமாக நீரூற்றில் ரெயின்போ ஜூஸை ஊற்றுகிறார்கள். மந்திர திரவம் பாய்கிறது, திகைப்பூட்டும் வானவில்லை உருவாக்குகிறது. அது வானம் முழுவதும் நீண்டுள்ளது. வண்ணம் பழத்தோட்டத்திற்கு திரும்புகிறது, எல்லாவற்றையும் மீண்டும் உயிர்ப்பிக்கிறது. ரெயின்போ ஜூஸின் மறுசீரமைப்பை கொண்டாடுவதற்காக ஃப்ரூட்டோபியாவின் பழங்கள் ஒரு பெரிய விருந்துக்கு சேகரிக்கின்றன. நட்டி சமாதான பலியாக ஒரு கூடை மத்தளங்களை கொண்டு வருகிறாள். அனைவரும் அவரை அன்புடன் வரவேற்கிறார்கள். மன்னிப்பு மற்றும் நட்பின் சக்தியை காட்டுகிறார்கள். துடிப்பான வானவில் வானத்தின் கீழ் பழத்தோட்டம் ஒளிரும் சிரிப்பு மற்றும் இசை காற்றை நிரப்புகிறது. நன்றி.